படத்துல முதல் வாட்டி நடிச்சது பூ படம் சசி அண்ணாவோட படத்தில் தான் அதோட டைரோட ப்ரொடியூசர் தான் இங்க தனஞ்சயன் சார் ஆக்சுவலி ஸோ எனக்கு முதல் முறையாக ஒரு ஆஃபர் அதுவும் நல்ல ப்ராப்பராக அந்த ப்ரொடக்ஷன் ப ரஞ்சித் அவங்கள்ட ஒரு விஷன்லாம் ரொம்ப இருக்கும் எதுவுமே கம்ஃபர்ட் அதெல்லாம் பத்தி பேச்சியே கிடையாது எவ்ரி படி எவ்ரி சிங்கிள் பர்சன் ஆன் செட் கேவ் அ ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏன்னா அவளும் ரெஸ்பெக்ட் அண்ட் நம்பிக்கை அவங்களோட விஷன் மேலே ஆக்டரா நடிக்க நடிக்கிறது ஒரு அவசரம் அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதே ஒரு பெரிய பிளஸ்ஸிங் செட்டில் போய் அதுக்காக நம்ம பேமெண்ட் வாங்குவோம் என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு கேரக்டராக வாழறதுக்கு நமக்கு பேமெண்ட் கிடைக்கிறது அதுக்கு வேற வாழ்த்துக்கள் கிடைக்கிறது இதெல்லாம் ஆல்ரெடி இட்ஸ் அ பிளஸ்ஸிங் ஆனால் அதுக்கு மீத நம்ம வாழ்க்கையில் என்ன வேணும்னா ஆடியன்ஸாக ஆடியன்ஸ் கூட அந்த கனெக்ஷன் இருக்கணும் நீங்க எல்லாம் இந்த படம் பார்த்து நீங்கள் எல்லாம் இந்த படம் பார்த்து கங்கமால பார்த்து கனெக்ட் ஆகிடுச்சுன்னா அந் அந்த பிளெஸ்ஸிங் விட வேற எதுவுமே அது ரீச்சே ஆகாது ஸோ ப்ளீஸ் கண்டிப்பாக உங்கள் எல்லாமே எல்லா எஃபர்ட்டுக்கும் இந்த இத்தனை வருஷமா நம்ம எல்லா ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டும் வந்து ஸ்பெஷலி விக்ரம் சார் எல்லாம் நீங்கள் எவ்வளோ உங்களோட அன்புனால்தான் வி ஆர் ஏபிள் டு க்ரோ ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் கம்மிங் டுடே இவ்வளோ ஷார்ட் நோட்டீஸ்ல எல்லாமே வந்து வந்துட்டீங்க ஸோ தேங்க்யூ ஸோ மச் படம் பாருங்க கண்டிப்பாக நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்து நடிச்சிருக்கோம் படம் பண்ணியிருக்கோம் உங்களை டிசப்பாயிண்ட் பண்ண மாட்டேன் அது அது ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி ஃப்ரம் அஸ் ஓகே தேங்க்யூ ரொம்ப நன்றிங்க மிக்க குறுகிய நேரத்தில் எல்லாருமே வந்து அசம்பிள் ஆகிருந்ததுக்கு எனக்கு திடீர்னு எனக்கு வந்து உங்களை எல்லாம் பேசணும்னு தோணுச்சு ப்ரெஸ் மீட் எதுவும் கொடுக்கல ஸோ நம்ம வந்து இங்கே ஆரம்பிக்கலான்னு எனக்கு தோணுச்சு ஸோ அதனால தான் அவங்கக்கிட்ட கேட்டேன் சார்கிட்ட கேட்டு வேணுன்னு அவங்க அரேஞ்ச் பண்ணாங்க தேங்க்யூ யுவராஜ் ஆ தேங்க்யூ தனஞ்சன் சர்வ் ஃபார் யோர் கைண்ட் வேர்ட்ஸ் இஸ் ஆல்வேஸ் அண்ட் நன்றி அண்ட் தேங்க்யூ அக்யான ஐஸ்வர்யா அது ரொம்ப நல்லா இருக்குது எனக்கு அது அனுப்புங்க அப்புறம் டீசர் ட்ரெய்லர் பாட்டெலாம் பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன் தேங்க் யூ இந்த பக்கம் ஸோ நாங்கள் வந்து பார்வதி கொஞ்சம் போய் சொன்னாங்க நூறு பர்சன்ட் கொடுத்தாங்கன்னு சொன்னாங்க அவங்க வந்து முந்நூறு பர்சன்ட் கொடுத்தாங்க எனக்கு தெரிஞ்சு ஸோ இட் இஸ் நாட் இந்த படம் நீங்கள் ஒவ்வொரு ஃப்ரேம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் இதில் வந்து நாங்கள் மட்டும் இல்லை ஃப்ரேமில் தெரிகிறவங்க மட்டும் இல்லை அவங்களுக்கு பின்னாடி அத்தனை பேர் ப்ரொடியூசர் ஞானவேல் சார்லேருந்து ஆரம்பித்து கடைசி லைட் பாய் வரைக்கும் அங்கே இருக்கிற ஆர்ட் டிரெக்ஷன்லேருந்து எல்லாருமே வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த படத்துக்காக பயங்கரமாக போராடணும் இப்போ வரைக்கும் யுவராஜ் வந்து இந்த பிஆர் ப்ரொமோஷன்ஸ்க்கு வந்து அவர் செய்கிற வரைக்கும் என்னோடய வந்து என் டீம் எல்லாருமே வந்து என்னோட அசிஸ்டன்ஸ் என் க எல்லாருமே உயிரை கொடுத்துட்டு இந்த படத்துக்காக பண்றோம்னா எல்லா படத்துக்கும் நம்மளோட படம் நினைச்சி நாங்கள் பண்ணுவோம் ஆனால் இந்த படத்துல என்னவோ ஒரு மந்திரம் ஒன்று இருந்துச்சு எல்லாருமே நான் ஏன் லொக்கேஷன் அப்படி சொல்றேன் எல்லாருன்னா இது வந்து ஒரு ஒரு படம்னு வச்சா ஒரு வேனிட்டி ஒரு கேரவேன் இருக்கும் இல்லை ஒரு கொடை இருக்கும் இல்லை சேர்ஸ் இருக்கும் அந்தந்த ஷார்ட்டுக்கு போயிட்டு ஒரு ஒரு சீன் இருந்தா கூட அந்த ஒரு சீன்ல வந்து இப்போ நாங்கள் மூணு பேர் நாலு பேர் நடிக்கிறோம்னா எங்கள் ஷார்ட் எடுத்த பிறகு பார்வதியோட ஷார்ட் எடுப்பாங்க ஸோ நாங்கள் மூணு பேர் போய் அங்கே வந்து அர்த்த அடிக்கலாம் இல்லை சும்மா ஃபோனை பார்க்கலாம் ஏதாவது பண்ணலாம் இல்லை மாலவிகா ஷாட்னா மாலவிகா பார்வதினா நாங்கள் ரெண்டு பேர் உட்காந்து பேசலாம் எங்கேயாவது போய் பேசிட்டு வரலாம் பட் இந்த படத்தில் எப்படின்னா எல்லா காட்சியுமே ஒரே ஒரே ஷார்ட் தான் ஒரு ஷார்ட்லேயே எடுப்பாங்க ட்ரினிட்டின்னு ஒரு புது விதமான ஒரு கேமரா செட்டப் அது வந்து ஸ்டடி மாதிரி இருக்கும் ஆனால் நம்ம எப்படி வேணாலும் மூவ் பண்ணலாம் ஸோ நாங்கள் மெயின் ஆர்டிஸ்ட் இல்லாமல் ஒரு இரநூறு பேர் எப்பவுமே காட்சியில் இருப்பாங்க அந்த இரநூறு பேருமே எப்பவுமே உரிமையாக இருக்கணும் எல்லாருமே நல்லா நடிக்கணும் எல்லாருமே அந்த செட்டுலேருந்து இருந்து அந்த மழை வரதுன்னா மழை சீன்ல இருந்து எல்லாருமே கரெக்டாக பண்ணிக்கிட்டே இருக்கணும் ஸோ எப்பவுமே நாங்கள் வந்து போய் உட்காரவே முடியாது எந்த ஒரு ஷார்ட்டும் வந்து இந்த ஷார்ட் முடிஞ்சிச்சின்னு போக முடியாது போன ஃபர்ஸ்ட் காலையில ஆரம்பிச்சு ஒரு மூன்றரை மணி நாலு மணிலாம் ஆரம்பிச்சு நைட்டு போய் மேக்கப்லாம் எடுக்கிறதுக்குள்ள மேக்கப் போடுறதே ஒரு அஞ்சு மணி நேரம் எங்க எல்லாருக்குமே டாட்டூ போடணும் மண் போடணும் கலர் போடணும் எல்லாம் அப்புறம் எடுக்கிறதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் ஆகும் ஒன்றரை மணி நேரம் ஆச்சு அப்புறம் ஒரு எங்கள்கிட்ட ஒரு விஞ்ஞானி இருக்காங்க பார்வதின்றவங்க அவங்க வந்து இல்லைங்க இந்த சீக்காய் போடுற மாதிரி கிளியோ பாட்டரை குடிக்கிற மாதிரி நீங்கள் வந்து மைதா மாவு எடுத்து எண்ணெய் போட்டு நல்லா தடவிட்டு அதுக்கப்புறம் தேய்ச்சா அதை அப்படியே சோப் மாதிரி ஆகிட்டு போய்டும் அது சோப் சோப்பு கூட போனேங்கன்னா சொல்லுதுன்னு சொல்லி ட்ரை பண்ணால் உடனே போயிடுச்சு ஆனாலும் ஒரு அரை மணி நேரம் ஆகும் பட் தேங்க் யூ பார்வதி ஃபார் சேவிங் அ லாட் ஆஃப் டைம் அவங்களால எங்கள் எல்லாருக்குமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தூக்கம் கிடச்சிது பட் இந்த ஃபுல் டீம் வந்து இந்த விஷயங்கள்லாம் இல்லாமல் ஒரு படமாக பார்க்கும்போது நாங்கள் இறங்கி ஃபைட் மாஸ்டராக இருக்கட்டும் இல்லைனா டான்ஸ் மாஸ்டராக இருக்கட்டும் அங்கே கேமராமேன் டிஓபியாக இருக்கட்டும் எல்லாேருமே நாங்கள் என்னவோ ஒன்று க்ரியேட் பண்ணுறோம் ஏதோ ஒரு உலகத்துக்குள்ளே போயிட்டோம் ரஜ் ரஞ்சித்துக்கு வந்து இந்த ஒரு ஒரு பயங்கரமான ஒரு ஒரு மந்திர உலக மாதிரி எங்களை கிரியேட் பண்ணிட்டு க்ரியேட் பண்ணி அங்கே போன பிறகு எல்லாத்தையுமே வறந்துட்டோம் எனக்கு இந்த கோமனோன்னா அவ்வளோதான் அங்கே செருப்பு இல்லை எதுவுமே கிடையாது ஸோ நார்மலாக இப்போ இந்த மாதிரி ஆடை போட்டிருக்குன்னா நமக்கு ஏதாவது பேட் கீடு போட்டு நம்ம விழுகலாம் எந்திரிக்கலாம் முதுக்கு ஒரு பேட் இருக்கும் அங்கே எதுவுமே கிடையாது ஸோ அங்கே எல்லாமே பாறை தான் நம்ம நினைக்கிற மாதிரி இப்போ கோவை மாதிரி நல்லா செறிப்பா அப்படிலாம் கிடையாது அங்கே வந்து பொள்ளாச்சியெலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இதாக இருக்கும் நம்ம நம்ம ஊர் எங்கே போனாலும் பச்சை பச்சை அது வந்து கொஞ்சம் காஞ்ச நிலமாவே இருக்கும் ஆனால் மண் இருக்காது ஒரு கல்லு தான் இருக்கும் அது தோண்டணும் தோண்டி தான் தங்கம் எடுக்கணும் அந்த கல் கருடு மூலமாக இருக்கும் அதில் வந்து முள் பாம்பு தேள் எல்லாமே இருக்கும் யாருக்குமே நல்ல வேலை பாம்பு கிடை அதெல்லாம் நடக்கலை பட் எந்த அளவுக்குனா திடீர்னு சொல்லுவாங்க போய் ஒரு பாம்பு கொண்டு வா ஒரு ரெண்டு தேள் கொண்டுனா கல் எடுப்பாங்க இல்லை அடுத்த கல் எடுத்தால் ஒரு பாம்பு கிடைக்கும் மூணு தேல் கொண்டு வந்துடும் அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு இடம் அதில் வந்து போராடி ஒரு படம் பண்ணி அந்த படம் எப்படின்னா ஒரு உங்களுக்கே ம முதல் விஷுவல் பார்த்ததுன்னே உங்களுக்கு தெரியும் இது வந்து ஒரு ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும் கேஜிஎஃப் சம்மந்தப்பட்ட விஷயம்னா எல்லாருமே யஷ் மாதிரி எனக்கு ஒரு சுருட்டு கொடுத்து ஒரு கன்னெல்லாம் கையில் கொடுத்து ஒரு போஸ்டர் போட்டு ஃபேன்ஸ்லாம் பண்ணி விட்டாங்க ஹலோ ராங் நம்பர் அண்ட் அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் பார்த்தா அடுத்த போஸ்ட் நாங்கள் வந்து ஒரு போஸ்டர் போட்டோம் அந்த போஸ்ட்டில் பார்த்தா நான் இப்படி இருக்கிறேன் ஐயோ இப்படி இருக்கிறா அப்படின்னா பயங்கரமான பிரச்சனை போல் இருக்குது அவங்க பயங்கரமாக ப்ரா ப்ராப்ளம்ஸ் ஆப்ரேஷன் பற்றி அவங்களை வந்து அடிமைத்தனம் இதாதுன்னு சொல்லிட்டு அதை வச்சு ஒரு விஷுவல்ஸ் பண்ணாங்க திருப்பி அடுத்த டீசர் வரும் என்னடா இதில் பாம்பு பிடிச்சி என்ன பண்ணுறான் திடீர்னு பார்த்தா சண்டை போடுறான் அப்படிலாப்லான்னு வரும்போது உங்களுக்கு வந்து வேற ஒரு எண்ணம் தோணுச்சு அதுக்கப்புறம் ஒவ்வொரு விஷயவும் வரும்போது ஒரு சர்ப்ரைஸ் பண்ணிகிட்டே தான் இருக்காரு சோ அதான் ரஞ்சித் கிட்ட சொன்னேன் எங்களுக்கே வந்து இப்ப படம் பாக்கறம்போது எப்படி இருக்கும்னு ஏன்னா பார்வதி நல்லா வந்து மானிட்டர் பாக்கவே மாட்டான் சோ அங்க போய் பாக்கறோம் தான் எங்களுக்கே டப்பிங்ல ஒரு சில இடத்துல ரீடப் பண்ண வேண்டியதா இருந்துச்சு அப்பதான் ஓ இப்படி இருக்கா நல்லா இருக்குது அது சோ எனக்கு என்னவோ உங்களுக்கு எல்லாருமே படம் பாக்குறம்போது நீங்க நிறைய இப்ப இந்த ப ட்ரெயிலரு டீசர் பாட்டு பாக்கும்போது ஓகே இப்படிதான் இருக்கும் படம் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க ஆனா கண்டிப்பா அதை மீறி பயங்கரமா உங்களோட எல்லா ஒரு ஒரு எண்ணங்களையும் நோக்க நோக்கங்களையும் அது வந்து பூர்த்தி செய்யுன்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா அந்த அளவுக்கு அவர் ஒரு ட்ரிப்பில் போயிட்டு ரஞ்சித் பண்ணியிருக்காரு ரஞ்சித் ஒரு மிக சிறந்த ஒரு கலைஞர் நான் சாரி நான் பாட்டுக்கு எனக்கு என்ன வருது அப்படி தான் பேசிட்டு போகிறேன் அந்த ஃப்ளோவில் அவர் கிட்டத்தட்ட கதைக்கும் அப்படி தான் பண்ணார் அவர் ஆக்சுவலாக எழுதுறம்போது எங்கிட்ட நான் சொன்னேன் எப்படியோ சரியில்லை சார் கதை என எங்கேயோ எழுதிட்டு போகுது இப்போ வந்து புத்தகத்தை படிச்சு இது வந்து ஒரு உண்மை சம்பவங்கள்லாம் வச்சு சேகரிச்ச ஒரு விஷயங்கள்லாம் வச்சு ஒரு பத கதை பண்ணியிருக்காரு ஆனா அப்போ அங்க போய் கேஜிஎஃப்ல உட்காந்து பண்றம்போது அவருக்கு என்ன தோணுச்சுன்னா அங்க வரையும் நிறைய மிச்சு இருந்துச்சு இந்த மாதிரி எந்த இடத்துல எது இருக்கும் பே இருக்குமோ தென் பாம்பு இருக்கு இந்த இடத்துல இந்த மாதிரி விஷயம் நடக்கும் தண்ணி திடீர்னு நடிச்சிட்டு வரும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவங்க எல்லாமே அங்கே பேசுவாங்க இந்த மாதிரி எல்லாம் பூஜை செஞ்சுதான் இது எடுக்கிறோம் மயில் வந்துச்சுன்னா மயில் அங்க இருந்துச்சுன்னா தங்கம் இருக்கும் ஸோ அந்த மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள் அவர் சேகரிச்சதுல வந்து சரி இதையும் நம்ம கதையில எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லிட்டு அது ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி ரொம்ப அழகாக இது வந்து ஒரு ஒரு ஃபேண்டசி படம் கிடையாது ஒரு ரியல் படம் கிடையாது இது வந்து ஒரு மேஜிக்கல் ரியாலிட்டின்னு அவர் சொல்றாரு மேஜிக் ஒரு ரியாலிட்டிலேயே சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கும் அதில் வந்து அந்த கதையில எல்லா விஷயங்களுக்கும் ஆனா ஆனால் எனக்கு குறிப்பாக இதில் திருப்பி நான் மென்ஷன் பண்ணுறேன் இந்த படத்துல பெர்ஃபாமென்சஸ் அவர் வந்து எல்லாருமே பர்ஃபார்ம் பண்ணுற ஆளுங்களா கொண்டு வந்து இந்த படத்துல யூஸ் பண்ணியிருக்காரு சார் அங்கே எல்லாமே எங்க கூட இருக்கிற இரநூறு பேரும் யாரும் ஜூனியர் ஆர்டிஸ்ட்லாம் கிடையாது அவங்க எல்லாருமே ஒரே ஒரு வார்த்தை இருக்கும் சில பேருக்கு வசனமே இருந்திருக்காது ஆனால் விழுந்து விழுந்து நடிச்சிட்டு இருந்தாங்க விழுந்து அடிப்படுவாங்க ஒரு நிஜமாகவே விழுந்தும் அடிப்படுவாங்க உயிரை கொடுத்து நடித்தாங்க எல்லாருமே ஸோ அந்த ஹோல் படம் பார்க்கும்போது எனக்கு வந்து அது பெரிய ப்ளஸ் எனக்கு அதுதான் பெரிய ப்ளஸ்ஸாக போதுன்னு தோணுது நாங்கள் நடிக்கிற போது பின்னாடி இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து இதில் நடிக்கிறாங்கன்ட்டு அது சொல்கிற போது நான் நான் டெஃபினட்டாக என்னோடய கோஸ்டர்ஸ் பற்றி பேசணும் பார்வதி வந்து எனக்கு ரொம்ப நாளாக அவங்களோட படங்கள்லாம் பார்த்துருக்கேன் எல்லாருக்குமே அவங்களுக்கு தெரியும் அவங்கள அவ்வளோ ர ரசித்து ஒவ்வொரு படமும் அவ்வளோ ஆழ்ந்து உள்ளே பூந்து ஒரு கதாபாத்திரமாக மாறி அதெல்லாம் பண்ணுறது அப்புறம் அவங்க அந்த நடிக்கிற ஸ்டைலு எல்லாமே எனக்கு என்னவோ என்னோட எனக்கும் அதே மாதிரி தான இது ஸோ எனக்கு எப்பவுமே அவங்களோட ஒரு படம் என்னைக்காவது பண்ணால் நல்ல ஒரு படமாக அமையணும்னு நினைச்சிட்டு இருந்தேன் சில படங்கள் வந்துட்டு போச்சு அது அமையல பட் நம்ம பேசல பட் என்னன்னா கரெக்டாக இந்த படத்தில் தான் வந்து நமக்கு அமைஞ்சுருந்து நினைக்கிற போது எனக்கு ரொம்ப ஒரு அது இதை விட சிறந்த படம் நாங்க ரெண்டு பேரும் ஃபஸ்ட் டைம் பண்றதுக்கு இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா இதுல வந்து ரெண்டு பேருமே தங்க தங்கலான கங்கம்மான்னு பாக்குறம்போது அவங்களுக்குள்ள அவங்களுக்கு அஞ்சு பசங்க இருக்காங்க மூத்த பையன் வந்து ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசு இருப்பான் சின்ன பையன் வந்து ஒரு மூணு வயசு நாலு வயசு இருப்பான் ஸோ அந்த அஞ்சு பசங்க வச்சுக்கிட்டு ஒரு புருஷனும் பொண்டாட்டியும் அந்த காலத்தில் எப்படி இருந்திருப்பாங்க அப்போ அத்தனை குழந்தைங்க தானே இருந்திருப்பாங்க ஸோ அப்படி போது ஆனா அஞ்சு பசங்க இருக்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு காதல் இருக்கும் அவங்களுக்குள்ள ஒரு பாசம் இருக்கும் ஒரு வெறித்தனமான காதல் இருக்கும் சண்டை போடுவாங்க அடிச்சுக்குவாங்க அண்ட் எல்லாமே சமமாக இருக்கும் அதுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு பார்வதி விட்டால் இடணும் இப்போ நீங்கள் படம் பார்க்குறமோதே உங்களுக்கு தெரியும் அவங்கள அவங்கள மட்டும்தான் இந்த படத்தை பார்த்த பிறகு அந்த கேரக்டர் பார்க்க முடியும் என்னால் அப்படிதான் அண்ட் எனக்கு தேங்க்யூ பார்வதி ஃபார் ப்யூயிங் த பிகாஸ் இட் இஸ் வெரி இம்பார்ட்டண்ட் இந்த ரோல் வந்து நிறையா விஷயங்கள் இருக்குது இதில் ஃபிசிக்கலி நம்ம வந்து உடல் ரீதியாகவே அடி வாங்குறது அடிப்படுறது தள்ளுறது நடிக்கிற போது ரெண்டு பேருக்கும் ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் தான் இந்த கதாபாத்திரங்கள் செஞ்சுருக்க முடியும் நீங்கள் அங்கே இருந்ததுனால எனக்கு அது வந்து ஒரு பெரிய பலமாக இருந்துச்சு மாலவிகா பற்றி சொல்லணும்னா எல்லாருமே மாலவிகா வந்து மற்ற படங்கள்லாம் பார்த்துருக்கீங்க எவ்வளோ காஜஸ் எல்லாம் அப்படி இருப்பாங்க ஆனால் இந்த படத்தில் வந்து எனக்கு எப்பவுமே நிற்கிறது வந்து அவங்க போராடி இந்த படத்தை வந்து இந்த கதாபாத்திரம் வந்து பயந்து ஒரு சண்டை கூட போட தெரியாத ஒரு பொன் அவங்க டெஃபினெட்லி அவங்க ஒரு ஆத்லீட் வயர் ஐ திங்க் இவ்வளோ ரன்னர் அவங்க வந்து ஓட்டப்பந்தயத்து இருந்திருக்காங்க அதுதான் அந்த க்ளோசஸ் டமின்ஷி இஸ் டன் தட் பட் இந்த சிலம்பம் சண்டை கிண்டை எதுவுமே தெரியாது ஆனால் அந்த உடையில வந்து ரஞ்சித் அவங்கள பார்த்தோன்னே அவர் ஃபிக்ஸ் பண்றம்போது ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னே அவர் வந்து ரொம்ப சம ரொம்ப சந்தோஷப்பட்ட ஏன்னா அவரோட ஆர்த்தி அங்கே வந்து நின்னாங்க இதுதான் ஆர்த்தியை முடிவு பண்ணிட்டாரு ஆனால் சண்டை காட்சி வரும்போது அவங்களால பண்ண முடியல அந்த கட்டையை எடுத்து சுற்றி சுற்றி நம்ம மாட்டீங்க நான் வந்து அந்த ஃபர்ஸ்ட் டே இந்த இந்த கதை பார்த்துருமோ தான் அங்கே நின்றுட்டு இருந்தேன் அங்கே தூரத்தில் அந்த உடையில காலையிலேருந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க நான் அதுக்குள்ளே இந்த சீக்வன்ஸ்லாம் முடிச்சு அவங்களை கூப்பிடும்போது கையெல்லாம் வீங்கி ஒரு மாதிரி உதர ஆரம்பிச்சிச்சு ஏன்னா அது நம்மளே சிலம்பான் இப்போ நம்மளே எடுத்து பண்ணாலே நமக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அவங்க வந்து பாவம் அது ரொம்ப கனமான ஒரு குச்சி அதை வச்சு பண்ணி அதுவும் அந்த அந்த கட்ட மாதிரி இருக்கும் பின்னாடி பிடிச்சிட்டு இருக்காங்களா அந்த மாதிரி இருக்கும் இது வந்து சிலம்பம் வந்து அது வேற கொஞ்சம் சொல் அது வந்து ஒரு பக்கம் வெயிட்டாக இருக்கும் அதை வச்சு அடிக்கணும் அதை வச்சு சுற்றணும் அவங்களால முடியல அவங்களுக்கும் பயம் வந்துருச்சு எங்கள் எல்லாருக்குமே வந்து ஐயோ இவங்க எப்படி பண்ண போறாங்கன்னு நினச்சோம் அந்த பத்து நாள் அந்த ரொம்ப போராடி கடைசியில் கடைசியில் பிரேக் விடுறம்போது ஊருக்கு போயிட்டு அவங்க விடவே இல்லை டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணி இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவன் பயங்கரம் ப்ரூஸ்லி தங்கச்சின்னு நான் சொல்கிறேன் அந்த அளவுக்கு ஒரு இறங்கி அடிப்பாங்க அடித்தா ஐ மீன் அதில் எனக்கு என்ன அழகுனா அவங்களும் பயந்துகிட்டே இருந்தாங்க இது என்னப்பா இந்த மாதிரி ஒரு ரோல் பண்ணுறேனே நான் பார்க்குறதுக்கு எப்படி இருக்கு நான் சொன்னேன் இல்லை நீங்கள் பார்க்கறதுக்கு ரொம்ப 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 நல்லா இருக்கீங்க அது ரொம்ப நல்ல ஒரு லுக் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஐ தோட் தட் வாஸ் ரியலி அட்ராக்டிவ் ஐ ரியலி ஃபீல் தட்ஸ் ஒன் ஆஃப் த மோஸ்ட் அட்ராக்டிவ் லுக்ஸ் அவங்க வந்து ஐயோ எனக்கு வந்து நான் வந்து அழகா இருக்கணும் கேமரா முன்னாடி இப்படி இருக்கிறேன்னு அப்படி இப்படி ஃபேன்ஸ் எல்லாம் பயந்துருவாங்களான் சொன்ன நசன இல்லம்மா நீ பாரு கரெக்டா இப்போ ட்ரெயிலர் எல்லாம் வந்த பிறகு அவங்களுக்குன்னு இப்போ ஒரு ஃபேன் ஃபாலோயிங் இன்ஃபேக்ட் அவங்க மாலவிகான்னு சொல்றதை மறுத்துட்டு நான் ஆர்த்தின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டேன் யூ டெட் அ கிரேட் ஜாப் மாலவிகா இட்ஸ் நாட் அவங்க வந்து இந்த கதாபாத்திரத்தை வந்து கவிதை பேசணும் நாங்கெல்லாம் வசனம் பேசுவோம் அவங்க வந்து கவிதை பேசணும் அதுல வந்து சொன்னோம்னா பார்வதிக்கு தமிழ் வராது ஆனா தமிழ் மட்டும் வரல அந்த பாஷையில என்ன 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 லிங்கேஷன் வரல என்ன அவங்க வந்து அவங்க பேசுறது அந்த பாஷையில தான் வரும் அது வந்து அவ்வளவு அழகா ஏன்னா லைஃப் சவுண்ட் நம்ம வந்து டப்பிங் போய் தப்பிச்சுக்கலாம் அதுல வந்து அவங்களோட வசனம் கரெக்டா வரணும்னு சொல்லிட்டு படிச்சு அவ்வளோ அழகா தமிழ் பேசுவாங்க இப்ப இப்போ கொஞ்ச நாள் ஆச்சு தமிழ் பேச ஏன்னா கொஞ்சம் டச் விட்டுருச்சு நம்மளை விட என்ன விட நல்லா சிற சிறப்பா பேசுவாங்க அதே மாதிரி அவங்க வந்து வசனம்ல அது வந்து கவிதை அந்த கவிதை கத்திட்டு பேசணும் அது வந்து ஒரு மாதிரி ஆக்ரோஷமா ரொம்ப கஷ்டமா இருக்கும் ஏன்னா ஒவ்வொரு ஷார்ட்டுக்கும் தட் ஒன் ஷார்ட் வேர் நாங்கள் பேசிட்டு இருக்கும்போது அவங்க இன்னொரு இடத்துக்கு போய் பேசினா திருப்பி அங்கேருந்து இந்த பக்கம் கேமரா மூவ் ஆகிட்டே இருக்கும் அவங்க அங்கங்க வந்துட்டு பேசுவாங்க அது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணுங்க அண்ட் ஐ திங்க் ஐ மீன் தட்ஸ் வை கீப் லைக் ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணாங்க பர்சன் பட் நீங்க படமா போது நீங்க ஃபைட்டா பாருங்க ஆக்ஷனாக பாருங்க ஆக்டிங்கா பாருங்க ஐ திங்க் யூ யோகன் கேர் குட் நேம் ஃபார் திஸ் அண்ட் தேங்க்யூ மாலவிகா ஃபார் ஆல்சோ ஹிட்டிங் மீ லெஸ் லைட்லி முன்னாடி வந்து ரெண்டு மூணு தடவை அடிச்சிட்டாங்க நல்லா செம்ம அடி அப்புறம் நான் வந்து மெதுவாக மாஸ்டர் எடுத்து கொஞ்சம் அடிக்கிறாங்க கொஞ்சம் இந்த பக்கம் கருப்பாயிடுச்சு அப்புறம் நான் அவங்க போய் எட்டு போய் சொன்னேன் சார் நீங்கள் அடிக்கூடாது இல்லை இது டம்மி தான் இல்லைம்மா டம்மி தான் ஆனால் டம்மியாக வலிக்கும் ஏன்னா அது ரொம்ப மெல்லிஸாக இருந்தால் உடஞ்சிடும் இல்லையா ஸோ கொஞ்சம் கட் கட்ட மாதிரி தான் இருக்கும் நல்லா செம் அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டு அண்ட் ஐ மீன் ஆஃப்டர் தேட் இட் வாஸ் கேக் ஒர்க் ஃபார் யூ டேனி இருந்து வந்து நான் வந்து இந்த ஆள் வந்து என்ன நடிக்க போறாரு அப்படின்னு நினைச்சேன் பட் லைக் அவர் சரி அவர் பயங்கரமாக ஆக்டரா இருப்பாரு ஒரு மாதிரி டிஸ்டன்ஸாக உட்காந்துக்குவாரு நமக்கு டேனி அவங்க செய்யணும் தமிழ் அண்டர்ஸ்டாண்ட் ஓகே ஸோ அங்கே தூரமா உட்காந்துட்டு அப்படி இருப்பாப்புல கூலிங் கிளாஸ் போட்டு அப்படியே கால் முழு கால் போட்டு தென் பார்த்தா அவர் இறங்கிட்டு இறங்கி நம்ம கூடயே மூவ் ஆகி இப்போ வந்து நப்பையா இருக்கு நான் வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு அந்த நடிக்கிறது கூட ரொம்ப போராடினாரு அதுல என்ன அழகுனா அவருக்கு ஒரு ரெண்டு ஒரு முட்டி பிரச்சனை திருப்பி ஒன்னு அண்ட் டெலிங் யாவ நீ ப்ராப்ளம் சொல் சிட்டு சிக்லைக் யாவை நீ நீட் ப்ராப்ளம் நீ ப்ராப்ளம் ஃபுல் டவுன் யா பாவம் அவர் முட்டி சோ அவருக்கு முட்டி ஒரு முட்டி ஒன்னு ஒரு முதுகு ஒரு ஆள் ஓஹாமி த்ரீ ரோட் த்ரீ ஆர் ஃபோர் நிறைய எனிவே அது வச்சுட்டு வந்தாரு வந்துட்டு பயங்கரமா அடிபட்டு அதுக்கப்புறம் ஆபரேஷன் டைம் ஆயிடுச்சு பட் அவர் வந்து படத்தை முடிச்சுட்டு தான் போனா என்னை ஆபரேஷன் போனா மூணு மாசம் ஆகும்னு சொல்லிட்டு அந்த வழியை வச்சுக்கிட்டு எப்படியோ பண்ணி தீர்த்து முடிச்சுட்டு போயிட்டாரு நாங்களும் படம்லாம் முடிச்சுட்டு அப்படியே ஜாலியா இருக்கும்போது ரஞ்சித் வந்து திருப்பி யோசிச்சாச்சு இந்த எண்டிங் நல்லா இருக்கு ஆனா இதோட இது வந்து கொஞ்சம் கவிதை தனமா இருக்கு இது வந்து இன்னும் ரியலிஸ்டிக்காக இன்னும் ஹார்ட் ரிட்டிங்காக ஒரு பயங்கர ஆக்ஷனோட அப்படியே வந்து நிக்கணும்னு நினைக்கிற போது அது நல்லா இருக்குமே சொல்லிட்டு திருப்பி என்கிட்ட பேசினா நான் சொன்னேன் கண்டிப்பா பண்ணலாம் அப்போ ஞானவேல் ஆஃப்கோர்ஸ் ரொம்ப ஸ்வீட்டாக அது வந்து ஒரு ப்ரொடியூசர் அங்கே ஒரு நின்னாரு பிகினிங்ல இருந்தே ஒரு படம் இவ்வளோதான் இருக்கும்போது பத்து நாளில் ரஞ்சித் ஃபோன் பண்ணி இல்லை எனக்கு கொஞ்சம் நம்ம திருப்பி உட்காந்து பேசலாம் ஏன் இல்லை இல்லை நான் நினைச்சேன் எண்பது நாள்ல முடிச்சிருவேன் இவ்வளோ இந்த பட்ஜெட் குள்ளே முடிச்சுனா படம் பயங்கரமாக போகுது நினைப்பேன் பெருசாக ஆகிடும்னு நினைக்கிறேன் என்னால் முடியாது அதுக்குள்ளேன்னு ஒன்று பரவாயில்லை நீங்கள் பண்ணுங்கன் அது ஃபர்ஸ்ட்டு கடைசியில் வந்து ஒரு கிளைமேக்ஸ் போர்ஷன் அது ஃபுல் இதே வந்து நம்ம வந்து திருப்பி எடுக்கலாம் எடுத்தால் நல்லா போது ஒரு தயக்கம் இல்லாமல் சொன்னது தேங்க்யூ நானவேல் தட்ஸ் அ ஹியூஜ் ஸ்டெப் டு டேக் ஃபார் அ ப்ரொடியூசர் அதனால தான் இந்த படம் வந்து எங்கள் எல்லாருக்குமே லைக் இப்போ சென்சர் இருந்து யார் பார்த்தாலும் இது வந்து ஐயோ இப்படி இருக்குது மெய்ஸ் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்கிறது வந்து எங்களுக்கு வந்து கண்டிப்பாக அது உண்மையாக தான் இருக்கும் அவங்க வந்து ஒரு எப்படி ஃபீல் பண்ணா எங்களுக்கு உணர முடியுது பட் என்னன்னா அந்த எல்லாம் முடித்த பிறகு அது திருப்பி ரீஷூட் போனாலும் எந்த ரீஷூட்னா சண்டை காட்சி இவர் அதுக்குள்ளே ஆப்ரேஷன்லாம் முடிச்சு நடக்க முடியாமல் வந்தார் நடக்க முடியாமல் வந்து திருப்பியும் அதே ஆக்ஷன் சீக்வன்ஸ் அதே அடி வாங்குறது அதே விழுவுறது அந்த ஆஃப் டேனி ஐ மீன் தட் வாஸ் ஆசம் அவர் எந்திரிச்சு வலிச்சுட்டே ஐயோ எனக்கு வலிக்குது பண்ண வேண்டாம் பண்ண வேண்டாம் சொல்லிட்டு பண்ணிகிட்டே இருந்தார் ரொம்ப நல்லா பண்ணார் அண்ட் அண்டர்ஸ்ட் ரொம்பாரு கோம் கோமான காட்சவத்துல ட்டே எரியும் அந்தளவுக்கு கோத்துலே அந்த ஒரு நாள் ஃபுல்ல கோவத்தில் இருப்பார் டேனி கூல் டவுன் டேனி கூல் டவுன் சில் ப்ரோ அப்படின்னு நாங்கள் சொல்லிட்டு இருப்போம் இருப்பாரு இப்போதான் ரொம்ப நாள் பிறகு அண்ட் அது அப்படி பார்த்தா நம்ம பசுபத்தி வந்து ஒவ்வொரு படத்திலையும் என்ன எனக்கு தூரில் ஆரம்பிச்சு நடி நிறைய படங்கள் அவரோட தான் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன் அந்த ஆறு படங்கள் பண்ணியிருக்கேன் இப்போ துருவ கூடையும் பண்ணிட்டு இருக்காரு பட் அந்த ஆறு படங்களையும் வித்தியாசமான பயங்கரமான கதாபாத்திரங்கள் பண்ணியிருப்பார் பட் அது இல்லாமல் எந்த படம் பண்ணாலும் அவர் வந்து ஒரு தனி முத்திரை ஒன்று குத்திக்கிட்டே இருக்காரு ஒவ்வொரு தடையும் அவருக்குன்னு ஒன்று இருக்குது இந்த படத்தில் கெங்கு பட்டுன்னு ஒரு அற்புதமான ஒரு கதாபாத்திரம் பண்ணியிருக்காரு அது இல்லாமல் ஹரி அண்ட் அசோகன் என்னோட பையனாக பண்ணியிருக்கான் அவனும் ரொம்ப சின்ன பையன் இப்போ தான் நடிக்க ஆரம்பிச்சிருக்கான் ரொம்ப அருமையாக நடிப்பான் தென் பிரீத்தி அவங்க வந்து அந்த மின் மி மினிக்கி மினிக்கி சாங்ல அவ்வளோ அழகாக ஆடிப்பாங்க அவங்களும் நல்லா நடிச்சிருக்காங்க அவங்க எல்லாருமே இதெல்லாம் மெயின் ஆட்டர்ஸ் அது இல்லாமல் எங்கள் ஃபுல் ட்ராமா ட்ரூப் நீங்கள் இதை எப்படி இதை பார்த்தீங்கன்னா ஐ லவ் யூ கைஸ் ரொம்ப ரொம்ப அழகாக பண்ணிங்க ரொம்ப உயிர் கொடுத்து நடிச்சிங்க இது வந்து எங்கள் காஸ்ட் இது அண்ட் காஸ்ட் அண்ட் க்ரூவ் முடிச்சாச்சு என் கேமராமேன் ரொம்ப கிஷோர் அவ்வளோ நல்லா பண்ணியிருக்காரு மற்றவங்க எல்லாருமே அவங்க லெவலுக்கு எவ்வளோ பண்ண முடியுமோ அந்த த்ரீ ஹண்ட்ரட் பர்சன்ட் அதை மீறியும் கொடுத்துருக்காங்க ஸோ ஒரு ஒரு நாங்களாம் ரொம்ப ஹார்ட் ஃபெல்ட்டாக ஃபீல் பண்ணி செஞ்ச ஒரு படைப்பு இது அது வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து தியேட்டரில் நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணுங்க நான் நம்புறேன் தேங்க்யூ வெரி மச் அண்ட் தேங்க்யூ ஐஸ்வரிய அருள் இருக்காரா தேங்க்யூ ஃபார் ஆல் தலை கிட்டிங்க ஜீவி அவர் பாருங்க ஒவ்வொரு விஷயம் நம்ம என்ன தான் பண்ணாலும் அதில் வந்து ஒரு நான் தான் மேடையில் கூட அன்னைக்கு அவாய்டே விடுறான் சார் சொன்னேன் ஒவ்வொரு விஷயத்திலையும் எங்களோட எமோஷன் அந்த மியூசிக்கில் கேட்டுச்சு அவர் வந்து அது அழுகையாக இருக்கட்டும் வேதனையாக இருக்கட்டும் சந்தோஷமாக இருக்கட்டும் உற்சாகமாக இருக்கட்டும் அவர் வந்து பண்ணாரு ஜிவி டாக்டர் படி